மக்களே அநியாயம் பண்றாங்க மக்களே. இவங்க அன்பு வெங்காய கன்றாவிலாம் காட்டுறதுக்கு இந்த இடம் தான் உங்களுக்கு கிடைச்சதாடா, இவங்களெல்லாம் எதுக்குடா தேர்ந்தெடுத்து போட்டீங்க அப்படிங்கிறதா மக்களை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கேவலத்தின் கேவலம் இந்த சீசன் அப்படின்னு தான் சொல்லுவேன். ரொம்ப பார்ஷியாலிட்டி, ரொம்ப பாத்தீங்கன்னா ஒருத்தனுக்கு சாதகமா ஒருத்தனுக்கு எகைன்ஸ்டா பண்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப இரிட்டேட் ஆகுது மக்களே, சரியா? ஸோ என்ன நடந்துச்சு எதுங்க டீட்டெயிலாக சொல்றேன். Nomination free pass, direct nomination இந்த டீட்டெயிலாக வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அது என்னங்க டீட்டெயிலாக சொல்றேன். அதே மாதிரி அடுத்த வாரம் கேப்டன் யாரு அப்படின்னு இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நீங்க கொடுக்குற ஒரு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்க கொடுக்குற ஒரு லைக் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகுது, வேற ஒன்றும் இல்லை, சரியா? ஸோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த அநியாயம் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்ன தெரியுமா? உங்க பார்ஷியாலிட்டி புண்ணாக்கெல்லாம் வெளியில கொண்டு போய் வச்சீங்கன்னா, உங்களுக்கு தம்பியா இருந்தாலும் வீட்டை விட்டு வெளியில போய் நீங்க கொண்டாடுங்க, தூக்கி வச்சு தலையில வச்சுட்டு ஆடுங்க. யாரு கேட்டா குளிப்பாட்டி கூட விடுங்க, யாரு கேட்டா. இங்க உட்காந்துக்கிட்டு போன வாரம் என்னன்னா பொம்மை டாஸ்க்கு எல்லாரையும் அடிச்சு வெளில பத்தி விட்டு ஜெஃப்ரி பொம்மையை மட்டும் உள்ள விட்டுருங்கன்னு சொல்லி உள்ள விடுறீங்க. அவனுக்கு போன வாரம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு பெஸ்ட் பெர்ஃபார்மர் கொடுத்து அவனை கேப்டனா ஆக்கி விட்டீங்க, நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் கொடுத்து விட்டீங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன பண்ணீங்க? அப்பயாவது யோசிச்சிருக்கணும். அவன் தான் ஆல்ரெடி வந்து நீங்க பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க போனா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வேற யாருக்கா கொடுத்து கேப்டன் ஆக்கி விட்டுருக்கலாம். அதை விட்டு விட்டு ரெண்டையுமே அவன்கிட்ட கொடுத்து அது வந்து ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து வேஸ்ட் தான் பண்ணீங்க, சரியா? அதே மாதிரி இந்த வாரத்துல எவன்டா ஒழுங்கா கேம் ஆடனான்னு கேட்டா இந்த வாரமும் வந்து நின்றுட்டு நீங்க என்ன சொல்றீங்க, ஜெஃப்ரி தான் வந்து பாத்தீங்கன்னா ஜெஃப்ரிக்கு தான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஜெஃப்ரிக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்குறீங்க. என்ன காரணம் கொடுக்குறீங்க கேட்டா ஜெஃப்ரி நல்லா பண்ணாப்ல, நல்லா செஞ்சாப்ல. ஆக மொத்தத்துல சத்தியமா சொல்லட்டுமா, இந்த வாரத்துல ஜெஃப்ரி இருந்ததே தெரியல. ராணுவ ஒரு டைம் சண்டை போட்டான், அவ்வளவுதான். இந்த வாரத்துல ஜெஃப்ரி என்ன பண்ணானே தெரியல. ராணுவ கூட ஒரு பக்கம் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருந்தாப்ல, ஏதோ கணக்கு கொடுத்தாப்ல. ஆனா ஜெஃப்ரி என்னத்தை கிழிச்சானே தெரியாம உங்களுக்கு தம்பி மாதிரி அவங்க அம்மா வீட்டுக்குள்ள வரணும், அவங்க தாத்தா வீட்டுக்குள்ள வரணும், அவங்க ஒண்ணு விட்ட சித்தி வீட்டுக்குள்ள வரணும்னு கதை விட்டுட்டு கிடக்குது. என்னடா இது, என்னடா இது நியாயம்? பேசாம எல்லாரும் சேர்ந்து கப்பை தூக்கி ஜெஃப்ரிட்ட கொடுத்துட்டு கிளம்புங்கடா. போய் கப்பை தூக்கி நீங்களும் கொடுத்துருங்க, ஜெஃப்ரிட்ட கொடுத்துட்டு போங்களே. எதுக்கு நாங்க உட்காந்து திட்டமா பாத்துட்டு இருக்கோம்? இந்த வாரமும் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ஜெஃப்ரி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அடுத்து பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் தூக்கி கொடுத்தாலும் கொடுப்பாங்க, சரிங்களா? அது தான் கொடுத்துருப்பாங்க. யாருக்கு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் தெரியல, சரியா? ஸோ நான் டைரக்ட் நாமினேஷன் செலக்ட் பண்ணி அடிச்சிருக்காங்க பாருங்க. இவங்களுக்கு ஊமை கொட்டானா இருந்தா அவனையே தானே அடிப்பாங்க. யார் அடிக்கணுமோ கரெக்டா தேர்ந்தெடுத்து வந்து பாத்தீங்கன்னா ராணுவ அடிச்சிருக்காங்க. சில இடங்கள்ல ராணுவ கொலாஸ் பண்ணாரு, அதை தாண்டி கேவலமா விளாண்டவன்லாம் இருக்கான். டைரக்ட் நாமினேஷன்ல அவங்களெல்லாம் தூக்கி போட்டுருக்காங்க. ரஞ்சித் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம்னு சொன்னப்பலாம் ரஞ்சித் இல்ல சாமி ராணுவ போய் நைட்டு இதை பண்ணலானா அப்படின்னு சொல்றான். இல்ல சாமி இப்ப போய் தூங்குவோம் சாமி, காலையில எழுந்து பேசிக்கலாம் சாமி, நிறைய டயம் இருக்கு சாமி. அந்த ஆளுக்கு அந்த ஆள் முட்டையை பாதுகாத்துக்கணும், சரியா? அந்த முட்டையை பாதுகாத்துக்கணுங்கிறதுக்காக வேற நாளைக்கு பாத்துக்கலாம் சாமி, சண்டை வந்தா நம்ம முட்டையை காலி பண்ணிடுவாங்களே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சொல்றாரு. சரி காலையில எழுந்திரிச்சு பிக் பாஸே ஒரு ரூல்ஸை போட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு பிளானா போட்டா அங்க ஏங்க என்ன டைம் இருக்குங்க, போய் குளிங்க, சாப்பிடுங்க, டீ குடிங்க, அப்புறம் சாயந்தரமா இரு சாமி, சாயந்தரம் பேசி அந்த ஆளுக்கு டைரக்ட் நாமினேஷன் கொடுக்க வேண்டியதானையா? கொடுத்து அடிச்சு வெளில துரத்தி விட வேண்டியதானையா?
அதை விட்டு ராணுவ கொடுக்குறீங்க, என்னடா பண்றீங்க வீட்டுக்குள்ள? எனக்கு சீரியஸாவே புரியல மக்களே. சோ இதான் டைரக்ட் நாமினேஷன் வந்து பாத்தீங்கன்னா ராணுவ வச்சிருக்காங்க, புள்ள பூச்சி வாயில்லா பூச்சிங்கிறதுக்கு. இவங்க அண்ணன் தம்பி பாசமலர் பாடம் பாடி அக்கா தங்கச்சி கட்டிப்புடி கட்டிப்புடி சாங்கெல்லாம் போட்டுட்டு வந்து பாத்தீங்கன்னா ஜெஃப்ரிக்கு வந்து பாத்தீங்கன்னா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்துருவாங்க. ஆட்டோமேட்டிக்கா இப்படியே அழைச்சிட்டு போய் இவங்களே டைட்டில் கப்பையும் கையில கொடுத்து அனுப்பி விட்டுருவாங்க. சரியா? அதான் நடக்க போகுது. அதே மாதிரி இந்த அடுத்த வாரத்தோட கேப்டனா வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த வாரத்தோட கேப்டன் அப்படிங்கிற மாதிரியான அப்டேட் வந்துட்டு இருக்கு. சோ அது எந்த அளவுக்கு கன்ஃபார்ம் தெரியல. சோ கேப்டனா இருந்தா எந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும்னு சொல்லுங்க. அந்த ஜெஃப்ரிக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இவ்வளவு பார்ஷியாலிட்டி பார்த்து பண்றாங்க. இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங்.